Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற குரூப் 2 மற்றும் 2Aக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கு இல்லையா? ப்ரிலிமினரி எக்ஸாம் செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்க போகுதுன்னு தெரியும். ஸோ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம், அதை அடுத்து வரக்கூடிய மெயின்ஸ் எக்ஸாம், அந்த மாதிரி குரூப் 2 2Aவில் என்ன சேஞ்சஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரி வந்து எக்ஸாம்ஸ் இருக்க போகுது, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 2 எக்ஸாமுக்கு யாராவது நியூவாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு இது கிளியர் ஆகிட்டு எப்படி வந்து நம்ம படிக்கலாம் அந்த மாதிரி பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ பாருங்கள், குரூப் 2 2Aவுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே ஒன்றா தான் நடக்க போகுது, செப்டம்பர் 14ஆம் தேதி. சரியா? இதோட வேகன்சிஸ்ன்னு பாருங்கள், 2367 வேகன்சிஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரெண்டாக பிரிக்கலாம். சரியா? குரூப் 2வில் எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 507, குரூப் 2Aவுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1820 வேகன்சி. டோட்டலாக தான் 2327 வேகன்சி. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமு, ஒரு மெயின்ஸ் எக்ஸாமு, அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடந்திருக்கும். இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருந்திருக்கும். மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் 300 மார்க்ஸ்க்கு ரிட்டன் எக்ஸாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ நடந்தது. சரியா? இந்த மூணு ஸ்டேஜஸையும் கடந்து ப்ரிலிமினரி, மெயின்ஸு அண்ட் then இன்டர்வியூவை கடந்து வரவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா குரூப் 2 போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமு ப்ளஸ் மெயின்ஸோடைய டிஸ்கிரிப்டிவ் இன்டர்வியூ வந்து இதில் கிடையாது. சரியா? எதை எடுத்துட்டாங்க, இன்டர்வியூ வந்து இப்போ கிடையாது. ஸோ இந்த ப்ரிலிமினரி வந்து நமக்கு தகுதிக்கான ஒரு தேர்வு தான். இது பாஸ் ஆகிறவங்க போயிட்டு நம்ம மெயின்ஸ் எக்ஸாமு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் 300 மார்க்ஸுக்கு எழுதி அதிலிருந்து வந்து நம்மளுடைய ரேங்க் வைஸ் நமக்கு அந்த வேக்கன்சிஸ் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து அலாட் ஆகும். சரிங்களா? அதுவே முன்னாடி பார்த்திங்கன்னா குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் இருந்தது, அண்ட் then mains exam இருந்தது. சரியா? இது வந்து இப்போ இருக்கக்கூடியது வந்து ப்ரிலிமினரி வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு, மெயின்ஸும் அப்ஜெக்டிவ் டைப்பு. இந்த இடத்துல பிஃபோர்னு கொடுத்துருக்க பாருங்கள். முன்னாடி இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஃபோராக இருந்தது. இதே சேம் தான் குரூப் 2 என்ன இருந்ததோ, சரியா, குரூப் 2வுக்கு என்ன வந்து இருந்ததோ அதுவே இன்டர்வியூ மட்டும் இல்லாமல் இருந்தது. சரியா? முன்னாடி இருந்த குரூப் 2Aவுக்கு ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்ஜெக்டிவ்ல, மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ்ல இருந்தது. ஸோ இப்போ என்ன சேஞ்சஸ் now? சரியா? இது பிஃபோர் கிடையாது. நவ் இருக்கக்கூடிய குரூப் 2Aவுக்கானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும், மெயின்ஸும் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். இதில் என்ன சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் இப்போது இன்டர்வியூ கிடையாது, அது ஒரு சேஞ்சஸும். அதே போல் குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் வந்து இது பண்ண போகிறாங்க. டைமிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9:30 வரைக்கும் நமக்கு ரிப்போர்ட்டிங் டைம் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் அன் அவர் இன்னும் முன்னாடியே போயிடணும். 9 o'clock reporting time and then 9:30லேருந்து 12:30 வரைக்கும் 3 hours வந்து எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் 300 மார்க்ஸ் வந்து காமனாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து குரூப் 2 2Aவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இப்போலேருந்தே உங்கள் ப்ரிப்ரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒரு 150 எபோ நம்ம வந்து 200 கொஷின்ஸ்க்கு ஒரு 150லேருந்து 160 கொஷின்ஸ் போடுறோம் அப்படின்னாவே நம்மளால் ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடியும். பட் மெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இப்போ இருந்தே அதிகமான கான்சன்ட்ரேஷனோட படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படி ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுடைய லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.